யாரு முன்னாடி வரப்போறா, சீமானா விஜயா அப்படின்றதுக்குள்ளதான் போட்டி.
மக்கள் வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா விஜய் சீமான கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை மாதிரி கேட்கறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த மாதிரிதான் எல்லாருமே இது பண்ணாங்க. ஏன்னா வந்து சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா மீட் பண்ணிக்கிட்டாங்க, கட்சியை பத்தி இது பேசிக்கிட்டாங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸ் அந்த மாதிரி கார்லயே டிராவல் பண்ணாங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஊடகத்துல நம்ம செய்தி வந்ததும் பார்த்தோம். அதை வந்து சீமான் அவர்களும் சொன்னாரு, அதிகாரப்பூர்வமா நான் என் தம்பி விஜய்க்கு நான் ஆலோசனைகள்லாம் கொடுத்தேன், இது பண்ணலாம். ஸ்டார்டிங்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்போ வந்து அந்த பேச்சு இதுவாச்சுன்னா மக்கள் அவங்களும் என்ன இது பண்ணாங்கன்னா, சீமானுக்கும் இளைஞர்களோட சப்போர்ட் இருக்கு, விஜய் அவர்களுக்கும் சப்போர்ட் இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் இது பண்ணா இவங்க சீஃப் மினிஸ்டரா இவர் வந்து
டெபுட்டி சிஎம்
அப்படி ஆகலாம், மாத்தி மாத்தி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் இது பண்ணி வச்சுக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு பேச்சு போச்சு. ஆனா இப்ப என்னன்னா அவர் எப்போ வந்து அவரு எனக்கு வந்து ரெண்டுமே எனக்கு ரெண்டு கண்கள்னு சொன்னாரோ, எனக்கு திராவிடமும் ஒண்ணுதான் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான், நான் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நடத்துறேன்னு, அது அவரோட கருத்து. உங்களுக்கு பிடிக்கலன்னா அது நீங்க வேற விதமா சொல்லுங்க, ஒண்ணு இங்கிட்டு நில்லு, இல்ல அங்கிட்டு நில்லு, இல்லைன்னா லாரியில அடிபட்டு செத்துருவேன் அப்படின்னு அவர் பேசுற அந்த அநாகரிகமான சில வேர்ட்ஸ், அதை தவிர்த்திருந்தா இந்த கூட்டணி வந்து கொஞ்சம் நிலைச்சிருக்கும் அப்படின்னு தோணுது. சோ அந்த ஒரு விஷயம் மட்டும் சீமான் அவர்கள் அவரோட தமிழ் தேசிய இதுவு பிளஸ் அவருக்கு மக்கள் கிட்ட அவர் பேசுற விதம், ஒரு டாபிக் கொடுத்தா வந்து அப்படியே நின்னுக்கிட்டு எதையுமே பார்க்காம அந்த சொல்ற விஷயம், அதுக்கப்புறம் பந்தாலாம் இல்லாம மழை வந்தாலும் சரி மைக் புடிச்சு பேசுறது, அந்த விஷயம்லாம் வந்து மக்களை கவரக்கூடிய விஷயம்தான். அப்புறம் களத்துல இறங்கி போராடுறது, யாருக்கும் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா முதல்ல சப்போர்ட் குரல் கொடுக்கறது, அந்த விஷயம்லாம் எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம். அவர்கிட்ட பிடிக்காத விஷயம் வந்து இந்த அநாகரிகமான பேச்சு. ஏன்னா ஒரு ஒரு பேச்சு தான் வந்து ஒரு மனுஷனை வந்து ஏத்தி விடும், ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எப்படின்னா இந்த ஒரு பேச்சுன்றது ஒரு மனுஷனை ஏத்தியும் விடும் இறக்கியும் விடும். சோ விஜய் கிட்ட இருக்க அந்த டிக்னிட்டி ஸ்பீச் வந்து சீமான் அவர்கள்கிட்ட இருந்தா சீமான் அவர்கள் இருக்க வேண்டிய இடமே வேற. சோ அது வந்து அவருக்கான அந்த டிக்னிட்டி ஸ்பீச் வந்து அவர்கிட்ட இல்லை. டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும். ஆனா அது வந்து அவர் பேசுற அவரே மீறி கண்ட்ரோல் மீறி சில வேர்ட்ஸ் விட்டுறாருல, சோ அது வந்து பார்க்க கொஞ்சம் இதுவா இருக்கு. அதனால வந்து அது மக்கள் மத்தியில கொஞ்சம் அருவருக்கத்தக்க விதமா இருக்கு.
இதுக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து எளிமையா இருக்காரு, மேடைக்காக அவர் நிறைய மாத்திக்கல, அவர் இயல்பா பேசுறாரு, அது தப்பு இல்லையே அப்படின்றாங்க. அது எந்த மாதிரி கன்வே ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா வந்து இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்னா என்னன்றது இவங்களை பார்த்துதான் வந்து இந்த ஜென்ரேஷன்ல இருக்கவங்க இவங்க இப்படிதான் இருக்கும், அநாகரிகமா பேசுறதுதான் அரசியல். அவங்களுக்குள்ள ஒரு ஆள் மனசுல இதுவாயிடக்கூடாது. ஏன்னா உங்களை உங்களை பின்தொடர்றதெல்லாம் ஒரு இளைஞர்கள் தான். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியோ அதுக்கப்புறம் வந்து ஒரு லேடி மாதிரி அந்த மாதிரிலாம் அநாகரிகமா பேசிதான் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ நம்ம பேசுற பே ஸ்பீச் வந்து பாராட்டத்தக்கதா இருக்கணும். நம்ம இந்த புருவம் இருக்குல்ல, அது உயர்த்துற மாதிரி இருக்கணும். இவன் அவங்க என்னடா இவன் இப்படி பேசுறான்னு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ சீமான் அவர்கள் பேசுறது சில விஷயத்துல நம்மளுக்கு புல்லரிக்கிற மாதிரி சிலிக்கிற வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சில விஷயம் பாத்தீங்கன்னா என்னடா இந்த மனுஷன் இப்படி பேசுறாரே அப்படின்னு இருக்கும். அது இளைஞர்கள் கிட்ட தவறான பதையை தான் இது பண்ணும்.
இப்ப விஜயோட வருகை சீமான எந்த அளவுக்கு பாதிப்பு பாதிப்படைய நினைக்கிறீங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு ஓட் பேங்க் இருந்தது, பிளஸ் வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு ஓட் பேங்க் இருந்தது, டிஎம்கேக்கு ஒரு ஓட் பேங்க் இருந்தது, பிஜேபி. இப்ப எல்லா ஓட் பேங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இதுவாகி நம்ம டிவி கேக்கு வந்துட போகுது. ஸோ வந்து இளைஞர்கள் ஓட்டும் சரி, பெண்கள் ஓட்டும் சரி, எல்லாமே வந்து டிவி கேக்கு தான் வரப்போகுது. சீமான் கட்சியில இருந்த இளைஞர்களும் கொத்து கொத்தா எப்ப வெளியே வர ஆரம்பிச்சாங்கன்னா, அவர் எப்ப விஜயை பத்தி அந்த வார்த்தை சொன்ன ஒண்ணு இங்கிட்டு நிலையில அங்கிட்டு நிலையில லாரியில அடிபட்டு செத்துருவேன் அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்களோட கூட்டணி, சாரி, அவங்க கட்சியில இருந்த தொண்டர்கள் எல்லாமே விலகி விலகி ஸ்பிளிட் ஆயிட்டாங்க. டிஎம்கேக்கும் அதுக்கப்புறம் இவங்க காளியம்மாள் அக்காலாம் பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க. காளியம்மாள் அக்கா காளியம்மாள் அக்காலாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு இதுவா பேசுவாங்க, கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேசுவாங்க, அவ்வளவு நல்லா இருக்கும் அவங்க ஸ்பீச். ஸோ அந்த அக்காவெல்லாம் அவங்க இழந்திருக்காங்க. இந்த இழப்பு வந்து பாத்தீங்கன்னா அது சீமானுக்கு தான்.
இப்ப இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி?
ஆக்சுவலா அவர் வந்து மூணாவது சக்தியா வந்தாரு. ஏடிஎம்கே பிளஸ் வந்து டிஎம்கேக்கு மாற்று கட்சியா இருந்த ஒரு கட்சினா அவர் தான். மூன்றாவது ஒரு பங்கு. பதினஞ்சு வருஷமா களத்துல இன்னும் நான் யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு தான் கொண்ட கொள்கையில இன்னும் அவர் கடை உறுதியா இருக்காரு. சோ அந்த ஏன்னா மத்த கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனா கூட்டணி வச்சிருவாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னார்னா, எனக்கு கொள்கை தான் முக்கியம், கூட்டணி முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதே பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. அம்மா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இனிமே நான் தெரியாம ஒரு தவறு பண்ணிட்டேன், இனி ஒரு போதும் வந்து நான் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன், தமிழ்நாட்டை ஆள போறது அந்த லேடியா இல்ல இந்த மோடியா அப்படிலாம் கேட்டு அவங்க கொண்ட கொள்கையில கடைசி வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணி வைக்காம இருந்தாங்க. அதே வந்து ஃபாலோ பண்றதுதான் சீமான் அவர்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த பேசுற அவருக்கு நிறைய விஷயம் வந்து இப்போ நீதிபதியை வந்து தரைக்குறவா பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த நீதிபதி அவர்களே என்ன சொன்னாங்கன்னா, அவரு பேசுறது இருபது வருஷமா இப்படிதாங்க பேசிட்டு இருக்காரு, அவர் மேல வழக்கு போடுறதா இருந்தா நீங்க நூத்து கணக்கான வழக்கு போடலாம் அப்படின்னு இருக்காரு. சோ அவரை பத்தி இப்ப விஜய் பத்தியும் சரி, பிளஸ் நம்ம இவரை பத்தியும் சீமானை பத்தியும் சரி நெகட்டிவா தான் ஸ்ப்ரெட் பண்ண பார்ப்பாங்க. அவங்க கிட்ட இருக்க பாசிட்டிவா எப்பயுமே ஸ்ப்ரெட் பண்ண மாட்டாங்க. இப்ப சாட்டி துரைமுருகன் வந்து ஒரு அவங்க கட்சியில இருந்து அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ற ஒரு சொல்ற விஷயத்த பரப்புறாங்க. அதே மாதிரி விஜயலட்சுமி விஷயத்த பரப்புறாங்க. அதே வந்து அவர் மத்த இதுக்கு குரல் கொடுக்குறாரு, நீட் நீட் இதுக்கு நீட் ஒழிப்புக்கு எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறாரு. ஆனா அது மீடியால வர மாட்டுது. அதே மாதிரிதான் விஜய் அவர்களும் மக்களுக்காக நிறைய இதுல குரல் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க கட்சியில யாரோ ஒருத்தவங்க ஒரு பாலியல் ரீதியா ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, இல்லாத ரூமரை கிளப்பி விடுறதா பாக்குறாங்க. சோ இது வந்து என்டிகே பிளஸ் வந்து டிவிகே இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய கிரிட்டிசைஸ் வைப்பாங்க, நம்ம மேல நிறைய அடக்க பாக்குறாங்க, நிறைய கிரிட்டிசைஸ் வைப்பாங்க.
ஆளுங்கட்சி வந்து அடக்க பாக்குறாங்க.
அந்த கிரிட்டிசைஸ்ல இருந்து யார் அதை தாங்கிக்கிட்டு யாரு முன்னாடி வரப்போறா, சீமானா விஜயா அப்படின்றதுக்குள்ளதான் போட்டி.